கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தமிழர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களின் அறிக்கை தேதி பதினோரு மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. காலியாக உள்ள அரசு பணியிடங்களை நிரப்பாமல் ஓய்வு பெற்றவர்களை ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தும் விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசிற்கு கண்டனம். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தேர்தல் நேரத்தில் திரு ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக நிறைவேற்ற முடியாத பல்வேறு வாக்குறுதிகளை அளித்து வெற்றி பெற்று கடந்த நான்கு ஆண்டுகளாக நிர்வாக திறமையற்ற ஆட்சியை நடத்தி வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று திமுக தேர்தல் அறிக்கையில் அரசு துறைகளில் ஐந்து புள்ளி ஐம்பது லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும் என்றும், வாக்குறுதி எண் நூற்று எண்பத்தி ஏழு படி தமிழகம் முழுவதும் உள்ள அரசு அலுவலகங்களில் காலியாக உள்ள பணியிடங்களில் மூன்று லட்சத்து ஐம்பது ஆயிரம் தமிழக இளைஞர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்றும் தற்போதைய பொம்மை முதலமைச்சர் திரு ஸ்டாலின் வாக்குறுதி அளித்தார். ஆனால் உண்மையில் தமிழக அரசு துறைகளில் பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர்களே ஒப்பந்த அடிப்படையில் மீண்டும் பணியமர்த்தப்படுகின்றனர். குறிப்பாக தலைமைச் செயலகத்திலேயே பணி ஓய்வு பெற்று ஓய்வூதியம் வாங்கிக் கொண்டிருக்கும் பிரிவு அலுவலர்கள், சார்பு, துணை, இணை மற்றும் கூடுதல் செயலாளர்கள் நிலையில் பலர் ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைக்கு மாதம் ஒரு லட்சம் தொகுப்பு ஊதியத்தில் தற்காலிக ஆலோசகராக பணிபுரிவதற்கு தலைமைச் செயலகத்தில் துணை செயலாளர் பதவி நிலைக்கு குறையாத பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவர்கள் இருபத்தி ஒன்று மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்குள் விண்ணப்பிக்க நாளிதழ்களில் விளம்பரம் வந்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் எப்போது லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கும் என்று தகுதி வாய்ந்த இலட்சக்கணக்கான இளைஞர்கள் தவம் இருக்கும் நிலையில் அவர்களின் தலையிலும் மற்றும் தற்போது பதவி உயர்விற்காக காத்திருக்கும் நூற்றுக்கணக்கான அரசு ஊழியர்களின் தலையிலும் நிர்வாகத்திறனற்ற விடியா திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசின் இந்த விளம்பரம் பேரடியாக விழுந்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் உடனடியாக தேர்வு நடத்தி அரசு துறைகளில் காலியாக உள்ள அனைத்து பணியிடங்களையும் குறித்த காலத்தில் நிரப்பி படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற இந்த விடியா திமுக ஸ்டாலின் மாடல் அரசை வலியுறுத்துகிறேன். இது போன்ற புதிய தகவல்கள் தெரிந்து கொள்ள எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க.
நாளை தமிழகமே சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.